உயிர்த்தெழுந்த இயேசு பரலோகத்தில் போய் மூன்று காரியங்களை செய்கிறார். யோவான் பதினான்காவது அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே, என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லி இருப்பேன், ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன் என்று இயேசு சொன்னார். பரலோகத்தில் இருக்கிற நான்கு வாசஸ்தலங்களின் பெயர்கள் இந்த வேதாகமத்தில் இடம்பெறுகிறது. இன்னும் அதிக வாசஸ்தலங்கள் இருப்பதாக இயேசு கிறிஸ்து சொல்கிறார். அதில் ஒரு வாசஸ்தலத்தை உங்களுக்கென்று தயாராக்க போகிறேன் என்று இயேசு கிறிஸ்து சொல்கிறார். இரண்டாவது காரியமாக பரலோகத்தில் இயேசு செய்யும் காரியம் பிதாவுக்கும் மனிதர்களுக்கும் மத்தியஸ்தராக செயல்படுகிறார் என்று நாம் பார்க்கிறோம். ஒன்று தீமோத்தேயு ரெண்டு ஐந்திலே சொல்லப்படுகிறது, தேவன் ஒருவரே, தேவனுக்கும் மனிதருக்கும் மத்தியஸ்தரும் ஒருவரே என்று சொல்லப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவானவர் பரலோகத்தில் செய்யும் மூன்றாவது காரியமாக எபிரேயர் எட்டாவது அதிகாரம்